நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உஸ்தாத் மதுரை முஜாஹித் மனம் கவரும் சொற்பொழிவு. இது மார்க்கம் மற்றும் சமுதாயத்திற்கான குரல்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வநஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வமின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். قال الله تعالى في القرآن العليم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. ويا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தாலா அவனுடைய வேதமான அல் குரானில அவதூறான பாவத்தை பற்றி அவனுடைய வேதம் அல் குரானில் சொல்லுகிற பொழுது மிக கடுமையாக அல்லாஹ் இந்த பாவத்தை பற்றி நமக்கு அறிவுறுத்துகிறான். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களின் சகோதரனிடம் இருக்கக்கூடிய குறையை அவன் இல்லாத நேரத்தில் நீங்கள் பேசினால் அதற்கு பெயர் புறம், அவனிடத்தில் இல்லாத ஒன்றை நீங்கள் சொன்னால் அவதூறு என்று சொன்னார்கள். ஒரு மூமினிடத்தில் இருக்கக்கூடிய குறையை, ஒரு மூமின் செய்யக்கூடிய தவறை அவன் இல்லாத நேரத்தில் அதை பற்றி பேசினால் அதற்கு பெயர் புறம். ஒன்றை பேசுகிறோம், ஒரு மூமினிடத்தில் இருக்கக்கூடிய குறையை, இருக்கக்கூடிய தவறை, அவன் செய்கிற பாவங்களை அவன் இல்லாத நேரத்தில் பேசினால் அதற்கு பெயர் புறம். ஒரு மூமினிடத்தில் ஒரு தவறே இல்லை, ஒரு பாவமே இல்லை, ஒரு குறை இல்லை, இல்லாத ஒரு தவறையோ, இல்லாத அவன் செய்யாத பாவத்தையோ, அவனிடத்தில் இல்லாத தவறையோ பேசுவது அவதூறு. அப்போ ஒரு மனிதனிடத்தில் இருப்பதை, அவன் செய்கிற தவறை அவன் இல்லாத நேரத்தில் பேசினால் அதற்கு பெயர் புறம். ஒரு மனிதனிடத்தில் இல்லாத தவறை இருப்பதாக கற்பனை செய்து பேசினால் அதற்கு பெயர் அவதூறு. அந்த அவதூறை பற்றி நபி அவர்கள் கடுமையாக எச்சரித்திருக்கிறார்கள். அவதூறு பெரும் பாவம் என்பதையும் அது தண்டனைக்குரிய ஒரு குற்றம் என்பதையும் நபி அவர்கள் நமக்கு அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அல்லாஹும் அவனுடைய வேதமான அல் குரானில சூரா அஹ்ஸாப், திருக்குரானில் இருக்கக்கூடிய 33வது சூறாவில் உள்ள 58வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், வல்லதீன யுதூனல் முக்மினீன வல் முக்மினாத்தி பிஹைரி மக்தசபு ஃபக்கதிஹ் தமலு புஹ்தானவ் வ இஸ்மம் முபீனா. அல்லாஹ் சொல்லுகிறான், ஈமான் கொண்ட ஆண்களையும் ஈமான் கொண்ட பெண்களையும், மூமினான ஆண்களையும் மூமினான பெண்களையும் அவர்கள் செய்யாத எந்த ஒரு செயலையும் செய்ததாக கூறி எவர் நோவினை செய்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாக அவதூறையும் வெளிப்படையான பாவத்தையும் சுமந்து கொள்கிறார்கள். ஒரு மூமினான ஆணோ ஒரு மூமினான பெண்ணோ அவர்கள் செய்யாத, அவர்களிடத்தில் இல்லாத தவறுகளை இருப்பதாக, செய்யாத குற்றத்தை செய்ததாக சொல்வது எப்படிப்பட்ட செயல்? அதை சொல்லி நோவினை செய்வது இருக்கிறதே, ஒருவர்கிட்ட இல்லாத ஒரு தவறை, ஒருவர் செய்யாத பாவத்தை அவர் செய்தார் என்று சொல்வது அவர் மீது அவதூறு கிளப்பக்கூடிய ஒரு குற்றம். அப்படி அவதூறு கிளப்பக்கூடிய மனிதர்கள் அவதூறு கிளப்புகிற காரணத்தினால் ஒருவர் இன்னொருவரை பற்றி அவதூறு கூறிவிட்டால் அவர் வேதனைப்படுவார். அதாவது செய்த தப்பை பிறர்கிட்ட சொல்லி கலங்கப்படுத்துவதும் மார்க்கத்தில் தடுக்கப்பட்டு இருக்கிறது. ஒரு மூமினிடம் இருக்கக்கூடிய குறையை மறைக்க வேண்டும் என்று நபி அவர்கள் நமக்கு அறிவுறுத்தி இருக்கிறார்கள். ஒரு மூமின் தவறு செய்கிறான் என்றால், ஒரு மூமின் பாவத்தை செய்கிறான் என்று சொன்னால், அந்த மூமின்கிட்ட இருக்கக்கூடிய தவறை பாவத்தை நபி அவர்கள் மறைக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். மூமினுடைய குறையை நாம் மறைத்தால் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய குறையை அல்லாஹ் மறுமையிலே மறைக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். ஒரு மூமினை பற்றி, ஒரு மூமினான் ஆணை பற்றியோ பெண்ணை பற்றியோ அவதூறு கூறினால் அந்த அவதூறு கூறுகிற காரணத்தினால் யார் அவதூறுக்கு உள்ளாக்கப்பட்டார்களோ அவர்கள் வேதனைப்படுவார்கள், நோவினை அடைவார்கள். அப்படி செய்யாத குற்றத்தை செய்ததாக மூமினான ஆண்களையோ மூமினான பெண்களையோ சொல்லி எவர் நோவினை செய்கிறார்களோ அவர்கள் எப்படிப்பட்ட பாவத்தை, நிச்சயமாக அவதூறான குற்றத்தையும் வெளிப்படையான பாவத்தையும் சுமந்து கொள்ளுகிறார்கள் என்று அல்லாஹு தாலா அவனுடைய வேதமான அல் குர்ஆன்ல நமக்கு மிக கடுமையாக சொல்லி காட்டுகிறான். அப்ப வெளிப்படையான குற்றத்தை நாம் சுமக்கிறோம், அவதூறை சொன்ன பாவத்துக்கு நாம் ஆளாகி விடுகிறோம். மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட செயல்கள் என்று என்னென்ன செயல்கள் இருக்கிறதோ, பெரும்பாலும் அல்லாஹ்வை ஈமான் கொண்ட மூமின்கள் ஆதாரம் இல்லாமல் ஒன்றை பேசுவதும், தெரியாத விஷயத்தை பற்றி பிறருக்கு தெரிந்தது போன்று பேசுவதும், ஒரு மனிதனிடத்தில் ஒரு தவறு இருக்கிறதா இல்லையா என்று தெரியாமல் ஒருவன் சொன்னான் என்பதற்காக அடுத்தவனிடத்தில் சொல்லி வதந்தி பரப்புவதும் மார்க்கத்தில் தடுக்கப்பட்டு இருக்கிறது. ஒருவன் பொய்யன் என்பதற்கு இஸ்லாமிய மார்க்கத்தில் ஆதாரம் என்ன, அடையாளம் என்ன என்று சொன்னால் நபி அவர்கள் சொன்னார்கள், கேள்விப்பட்டதையெல்லாம், தான் கேள்விப்பட்டதையெல்லாம் எவன் ஒருவன் பரப்புகிறானோ, மக்களுக்கு மத்தியில பரப்புகிறானோ, வதந்தி பரப்புகிறானோ அவனை பொய்யன் என்று அல்லாஹ்வுடைய நபி அவர்கள் சொன்னார்கள். அவன் பொய் என்பதற்கு அதுவே போதுமான ஆதாரம். ஒரு மனிதன் பொய்யன், பொய் பேசக்கூடியவன் என்பதற்கு ஆதாரம் என்ன?
தான் கேள்விப்பட்டது உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சுக்காம அதை கேள்விப்பட்டதையெல்லாம் பிறருக்கு பரப்பி விடுகிறானே, அவன் பொய்யன் என்பதற்கு போதுமான ஆதாரம் என்பதை மார்க்கம் நமக்கு அறிவுறுத்துகிறது. நபி அவர்கள் தடுத்த, அல்லாஹ் தடுத்த அனைத்து தீய செயல்களை விட்டும் நாம் விலகி இருக்க வேண்டும். அப்படி விலகி வாழக்கூடிய நன்மக்களாக நம் எல்லோருக்கும் அல்லாஹ் அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.